அன்பை சொல்லும் அழகான நகைகள் தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸ் பிரம்மாண்டமாய் பாடி.
இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். chennai முழுவதும் 63க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.
தண்ணி வந்தால் எடுக்கிறது கிடையாது. குழா தண்ணி நாத்தடிக்குது. சாப்பாடுக்கு நாங்களும் வேதனைப்படுறோம். எதுவும் கூட கொடுக்கல, எந்த கட்சிக்காரும் வரல. ஆனால் தேர்தலில் யாரும் உள்ளே வந்தாங்கன்னா பொம்பளைங்களா அடிப்பாங்க.
நாத்தடிக்குது. குடிக்கிறதுக்கு நாங்கள் எங்கே போய் தண்ணி பிடிக்க முடியும்? தண்ணியும் வரப்போகிறது கிடையாது. நாங்கள் ரொம்ப மனசு வேதனையோடு இருக்கிறோம். ஏழை மக்கள் ஜனங்க நாங்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறோம். நாங்கள்
என்ன ஏதுன்னு இந்த மக்களை யாரும் வந்து கேட்கல. மக்கள் பாதிக்கப்படுறாங்க. குழந்தை குட்டி வரைக்கும் பாதிப்பாது. அதிகாரிகளும் வரல, அமைச்சராக வரல, இந்த ஊரில் தேர்ந்தெடுத்த எம்எல்ஏ வரல.
என்ன சார் நேற்று நான் கால் பண்ணதுக்கு 1 ஹவரில் தண்ணி போடுன்னு சொன்னீங்க.
சார் வெயிட் பண்ணுங்க சார். தண்ணி இன்னைக்கா சார் வந்துட்டு 3 நாளா ஏறி இருக்கு தண்ணி. எப்படி சார் 1 ஹவர்ல போகும்?
சரிங்க சார், சரிங்க சார், ஒரு நிமிஷம். நேற்று நீங்கள் தான் சார் சொன்னீங்க. நேற்று உங்ககிட்ட பேசுனதுக்கு
வேஸ்ட்டு. நாங்கள் ஃபோன் பண்ணின்னு தான் இருக்கோம். 5 நாளாக ஃபோன் பண்ணுறோம். இதோ வந்துடும்மா, அதோ அரை ஹவரில் எடுத்துருவோம், இதோ 10 நிமிஷத்தில் எடுத்துருவோம் அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. தவிர வந்த பாட காணோம்.
யாரும் ஒரு முயற்சி கூட எட்டி எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி அநியாயம் நடக்குது. இது ஓட்டு கேட்க வராங்கல்ல, இதெல்லாம் வந்து பார்க்கணும்ல. குழந்தைங்க ஒண்ணுக்கு பேஞ்சா கூட தண்ணி நின்னுக்குது. அந்த மாதிரி காவா தண்ணியை வேற திறந்து விட்டுறாங்க. நாங்க எங்க போறது?
ஃபுல்லாக சாக்கடை தண்ணி ஸ்மெல் வருதுங்க. ஃபுல்லுங்களா? சமைச்சு இதில் தான் நாங்கள் சாப்பிட்றோம், இதில் தான் குளிக்கிறோம், இதில் எல்லாமே செய்கிறோம். அத்தியாவசிய செலவு எல்லாமே இதில் தான் செய்கிறோம். எம்எல்ஏன்ட்டு வந்தாங்க, ஓட்டு கேட்டாங்க, அவ்வளோதான். ஒரு முறை போன வருஷம் தண்ணியில் வந்தாங்க, அவ்வளோதான். தளபதி செய்கிறாரு கண்டி. இவங்க வந்து யாருமே உள்ளே எதுவுமே எடுத்துன்னு வரல.
5 டிவிஷனில் வர தண்ணியை இங்கே ஸ்டாப் பண்ணாங்கன்னா அந்தந்த ஏரியாவில் அது அது ஏறட்டும், இங்கே ஏறுறது இங்கே ஏறட்டும். எங்களுக்கு மொத்த தண்ணி எடுத்துன்னு வந்து இங்கே விட்டா இங்கே இருக்கிற ஜனங்க நான் அப்பாவியா? வருஷம் வருஷம் எம்எல்ஏ எல்லாம் வந்துட்டு போவானுங்க. இதை வச்சு சம்பாதிக்கணும்.
நான் எம்எல்ஏக்கு 2 வாட்டி கால் பண்ணேன். அவர் காலை பிக் பண்ணவே இல்லை. கவுன்சிலருக்கும் கால் போட்டோம், அவங்களும் கால் எடுக்கல.
தண்ணி வந்தால் எடுக்கிறது கிடையாது. குழா தண்ணி நாத்தடிக்குது. சாப்பாடுக்கு நாங்களும் வேதனைப்படுறோம். எதுவும் கூட கொடுக்கல, எந்த கட்சிக்காரும் வரல. ஆனால் தேர்தலில் யாரும் உள்ளே வந்தாங்கன்னா பொம்பளைங்களா அடிப்பாங்க. பொம்பளைங்க ரொம்ப கரமாகறாங்க, அவங்க மேலே அடிப்பாங்கப்பா. காலைல ஒரு இந்த தெருவில் சண்டை, காலையில் இந்த பக்கம் ஒரு சண்டை. ஏன் வந்து பார்க்கல தண்ணி? இது காவா மழை தண்ணி தான் அடிச்சுக்கோன்னு பார்த்தா காவா தண்ணி அடிச்சுக்குது.
இங்கே காவா தண்ணி அதிகமாக இருக்குது. எங்களால் நடக்க முடியல, போக முடியல. தண்ணி குடிக்கிற தண்ணி ஒரே வாடை அடிக்குது. எப்போ பார்த்தா இதுக்கு ஒரு வழியே எடுக்க மாட்டேன்றாங்க. இது யாரிடம் சொன்னாலும் இது எதுவும் செய்ய மாட்டேன்றாங்க. நாங்கள் எப்படி தான் சொல்கிறதுன்னு எங்களால் முடியல. அதான் எங்களுக்கு.
சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்குலாம் என்ன பண்றீங்க?
குடிக்கிற தண்ணி ஒரே நாத்தடிக்குது. குடிக்கிறதுக்கு நாங்கள் எங்கே போய் தண்ணி பிடிக்க முடியும்? தண்ணியும் வரப்போகிறது கிடையாது. நாங்கள் ரொம்ப மனசு வேதனையோடு இருக்கிறோம். ஏழை மக்கள் ஜனங்க நாங்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறோம். நாங்கள் எங்களால் தாங்க முடியல. நாங்கள் எல்லாமே ஏழையான குடும்பம்லாம் இந்த குடிசை பக்கத்து இருக்குது. தண்ணி உள்ளெல்லாம் பூந்துட்டு, உள்ளே தண்ணியெல்லாம் இந்த காவா தண்ணியெல்லாம் உள்ளே பூந்துடுச்சு. அதான் எங்களுக்கு தண்ணி குடிக்கிற தண்ணி எங்களுக்கு இல்லை.
பேசிட்டு இருக்கோம்.
எங்கே சார் இருக்கிறீங்க?
இங்க தான் சார், கேஎம் கார்டன் ஒன்னாவது தெரு, ஒன்னாவது ஸ்ட்ரீட்ல தான், என்ட்ரன்ஸ்ல தான் நிக்கிறோம் நாங்க.
நானும் அங்கே தான் சார் நிற்கிறேன். நீங்கள் யாரும் இல்லைங்களே சார்.
இங்க போலீஸ் பூத் இருக்குல்ல, போலீஸ் பூத் பக்கத்துல இருக்கோம் நாங்க. இந்த என்ட்ரன்ஸ்ல இருக்கோம்.
இப்போ நீங்கள் தட்டாங்குளம் பக்கத்தில் இருக்கிறீங்க. என்ன சார், நேற்று கால் பண்ணதுக்கு 1 ஹவரில் தண்ணி போடுன்னு சொன்னீங்க.
அந்த என்ட்ரன்ஸ்ல சார் வெயிட் பண்ணுங்க சார். தண்ணி இன்னைக்கா சார் வந்துட்டு 3 நாளா ஏறி இருக்கு தண்ணி. எப்படி சார் 1 ஹவர்ல போகும்? பம்பிங் ஸ்டேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு சார், போகும்.
சரிங்க சார், சரிங்க சார், ஒரு நிமிஷம்.
3 நாள் 3 ஹவர் 4 ஹவர்ல போகும் சார். யார் சார் சொன்னா 1 ஹவர்ல போகும்னு?
நேற்று நீங்கள் தான் சார் சொன்னீங்க. நேற்று உங்ககிட்ட பேசுனதுக்கு பழுப்பு பஸ்ட் ஆகிடுச்சு, என்ன ஜாயிண்ட் ஆகிடும்.
தண்ணி போயிட்டு தான் சார் இருக்கு. இல்ல காலைல இருந்ததுக்கு இப்போ எப்படி சார் இருக்கு லெவலு?
இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் சார், ஆனால் ஏறுத தண்ணி திட்டணும். ஹலோ ஹலோ, நேற்று கால் பந்துக்கு 1 ஹவரில் தண்ணி இறங்கிடும், பழுப்பு பஸ்ட் ஆயிடுச்சு. ஜாயின் பண்ணும்போது இப்போ திட்டின பஸ்ட் ஆயிடுச்சு, ஆனால் தண்ணி ஏறுதுன்னு சொல்கிறாரு. இப்போ கால் பந்துக்கு 4 மணி நேரம் ஆகுன்றாரு.
இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே தண்ணி வரும். அதை வந்து அதிகாரிங்க வர மாட்டேறாங்க. எம்எல்ஏ ரெண்டு முறை ஜெயித்தான் எம்எல்ஏ. தாயக கவி 2 முறை ஜெயிச்சார், வரல. ஓடு ஓட நாங்கள் எட்டு போனோம். செத்தாலும் வரல, உயிராக இருந்தாலும் வரல. ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு ஒரு ஸ்லம் ஏரியா இருந்தது, ஸ்லம் ஏரியா. ஆனால் நிறைய பேர் பாதிக்கிறாங்க. இந்த முனையிலேருந்து அந்த முனை வரைக்கும் கட்சிக்காரங்க இருக்காங்க, திமுககாரங்க. ஆனால் நானும் கூட்டணி தான். ஆனால் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. ஒரு அதிகாரிங்க, ஒரு எம்எல்ஏ என்னங்க இது சொல்லு? தண்ணியில் எவ்வளோ ஜனம் பாதிக்கப்படுறான், தண்ணியில் பாதிக்கப்படுறான். தண்ணி இல்லை, மெயினாக குடி தண்ணி இல்லை, அதுக்கு ஒரு வழி இல்லை. ஓட்டு மட்டும் கேட்குற, ஓட்டு போடுங்கன்னு உரிமையோடு வரீங்களே. ஜனம் இருக்குதா, சாப்பிட்டா தண்ணி குடிச்சாங்களா இல்லையா, அந்த இதுவே கிடையாது. எல்லாம் 15 தெருங்க, ஒட்டு மொத்தம் 15 தெரு இந்த லைனோட சேர்த்து. இந்த
சரி, இங்க 6 நாளா தண்ணி இருக்குல்ல, நீங்க யாருன்னா கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
கம்ப்ளைண்ட் நிறைய பேர் இப்போ வரவே இல்லைங்க. அந்த பக்கம் கேட்டால் தண்ணிக்குது தண்ணிக்கு நாங்கள் வர வண்டி எடுத்து வர மாட்டோம். தண்ணி இருக்குங்க, நாங்கள் எப்படி வருதுன்னா கார்பரேஷன் கேட்டால் நாங்கள் கான்ட்ராக்டுங்க, கார்பரேஷன் இல்லைங்கன்றாங்க. கான்ட்ராக்ட் ஏன் வர்றீங்க? நீங்கள் சம்பாரிச்சுன்னு போயிடலாம்.
சரி, இப்போ 6 நாளா தண்ணி இருக்கு இல்லையா? இப்போ உங்க வாழ்வாதாரம் பாதிச்சிருக்கு அப்படின்னு போய் சாப்பாடு தண்ணிலாம் என்ன பண்றீங்க?
இல்லைங்க, எதுவுமே அதான் பாருங்களேன், பாருங்க அவங்க எப்படி சாப்பிட்றாங்க. ஆனால் இது வரைக்கும் என்ன ஏதுன்னு இந்த மக்களை யாரும் வந்து கேட்கல. மக்கள் பாதிக்கப்படுறாங்க, குழந்தை குட்டி வரைக்கும் பாதிக்கப்படுது. நாங்கள் மட்டும் இல்லை, குழந்தைங்க எப்படி ஒரு நேரம் ஒரு ஜுரம் வந்தால் ஒரு பாதிக்கப்பட்ட உடம்பு அதுங்க எப்படி போகும் சொல்லுங்கள். அதிகாரிகளும் வரல, அமைச்சராக வரல, இந்த ஊரில் தேர்ந்தெடுத்த எம்எல்ஏ வரல.
இது 5 நாளாக இப்படி 6 நாளாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் எப்படி தான் பிள்ளைங்களாம் நோவாகுதா? தண்ணி குடிக்க தண்ணி இல்லை. ஒரே ஒரு நாள் டேங்க்கில் எடுத்துன்னு வந்து விட்டாங்க. இந்த 5 நாளைக்கு தண்ணி இல்லாத உட்காந்துங்கிறோம். எந்த குழாய் தானே இது போர் தண்ணியே அப்படி தான் வருது. காவா நாத்தம்.
இப்போ வருஷம் வருஷம் வந்து இந்த பிரச்சனை இருக்குன்றீங்களே, உங்க எம்எல்ஏ கிட்ட கவுன்சிலர் கிட்டயோ சார்ந்தவங்க கிட்ட சொல்லியிருக்கீங்களா வந்து?
வேஸ்ட்டு. நாங்கள் ஃபோன் பண்ணின்னு தான் இருக்கோம். 5 நாளாக ஃபோன் பண்ணுறோம். இதோ வந்துடும்மா, அதோ அரை ஹவரில் எடுத்துருவோம், இதோ 10 நிமிஷத்தில் எடுத்துருவோம் அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. தவிர வந்த பாட காணோம். இன்னைக்கு கூட என் வீட்டில் இருக்க பசங்க எல்லாம் வாசலில் இருக்கவங்க எல்லாம் ஃபோன் பண்ணாங்க. இவங்க எல்லாம் கூட ஃபோன் பண்ணாங்க. பண்ணால் கூட அந்த இதுதான் ரெஸ்பான்ஸ் கிடையாது.
சரிம்மா, இப்போ வந்து என்னன்னா, இப்போ சாப்பாடு எல்லாம் என்ன பண்றீங்க?
அதாவது.
இப்போ 5 நாளா தண்ணி இருக்குன்றீங்க, தண்ணி இது மாதிரி இருக்குன்றீங்க.
நாங்கள் போய் அந்த தெரு அங்கே போய் பிடிச்சின்னு வரோம். அந்த டிரான்ஸ் ரோட்டில் போய் தண்ணி பிடிச்சின்னு வந்து சாப்பாடு செய்கிறோம். டேங்க் ஒரு நாள் தான் வந்து, டேங்க்குனா வரணும்ல, எவ்வளோ கஷ்டம். அதுவும் இந்த தண்ணியில் தூக்கின்னு வரணும். எப்படி தூக்கின்னு வர முடியும்?
ஒரு வாரமா தண்ணி நிக்குது. காவா தண்ணி நைட்டு என் பேச்சு கூட ஊந்துச்சு நைட்டு. அது இது மாதிரி இருக்குது. யாரும் ஒரு முயற்சி கூட எட்டி எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி அநியாயம் நடக்குது இது. ஓட்டு கேட்க வராங்கல்ல, இதெல்லாம் வந்து பார்க்கணும்ல. சொல்லு. ஒரு வாரமா நின்னுங்குது தண்ணி.
ஆனா ஒரு சிலர்லாம் வந்து கேட்டா தண்ணி அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அங்க எட்ட
தண்ணி குடிக்கிற தண்ணி வேற இல்ல. நாங்க மூட்டையை தூக்கின்னு அங்க போய் இந்த ஸ்கூல்ல தங்கிட்டு வந்தோம். எப்ப பார் தண்ணி. எங்களுக்கு எந்த பயிரும் வேணாம், அரிசியும் வேணாம், வேஷ்டியும் வேணாம். தண்ணி நிக்கு ஒரு வழி பண்ண சொல்லு, அதை சொல்லு. தண்ணி நிக்க கூடாதீங்க. எப்ப பாரு குழந்தைங்க ஒண்ணுக்கு பெஞ்சா கூட தண்ணி நின்னுக்குது. அந்த மாதிரி காவா தண்ணியை வேற திறந்து விட்டுறாங்க. நாங்க எங்க போறது? இந்த நீங்களே பாக்குறீங்க, எங்க வீட்டு உள்ளெல்லாம் தண்ணி. கொஞ்சம் உள்ள வாங்கல, தயவு செய்து உள்ள வாங்கல.
உள்ள வாங்க.
உள்ள வந்தீங்கன்னா அப்படியே அப்படியே தண்ணி நின்னுக்குது. எந்த எம்எல்ஏ எந்த யாருன்னே எனக்கு தெரியாது. வந்து பாக்குறாங்களா ஃபர்ஸ்ட் அதை சொல்லு. வந்து பாக்கலாம்ல இந்த மாதிரி. இன்னைக்கு நேத்து இல்ல, எவ்வளவு காலமா இப்படியே தான் நின்னுங்குது தண்ணி.
எல்லாம் என்ன பண்றீங்க?
தண்ணி இல்ல பசு சோத்த கூட விடு, தண்ணி இல்ல எங்களுக்கு குடிக்கிறதுக்கு.
தண்ணியை தான் எடுத்து வந்து தரேன்ற மாதிரி சொல்றாங்க
எதா தந்தாங்க? ஒரே ஒரு நாள் தான் தண்ணி கொடுத்தாங்க, ஒரே ஒரு நாள்.
இந்த 7 நாள்ல.
அது கூட அந்த லாஸ்ட்ல இருக்கிறவங்க பாவம், அவங்களுக்கு அது கூட கிடையாது. இப்படி போனீங்கன்னா உன்னைய வறுத்து வாயில கொட்டிக்குவாங்க. இப்படி போய் பாரு, காலை வச்சு போய் பாரு, அப்ப தெரியும். அங்க இருக்கிறவங்க எல்லாம் கத்துவாங்க லபா லபான்னு.
இங்கே வந்து வராங்க, வந்துட்டு வந்து இது வரைக்கும் தான் என்ட்ரன்ஸ் வரைக்கும் ஓட்டு கேட்க வராங்க, அவ்வளோதான். எம்எல்ஏன்ட்டு வராரு, இது வரைக்கும் எந்த ப்ராப்ளம்ட்டு எதுவுமே கேட்டுதான் கிடையாது. ஃபுல்லாக சாக்கடை தண்ணி. குழந்தைங்களை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து வெளியில் போக முடியல, வர முடியல. கொசு பசங்களை வந்து இது மாதிரி வந்து யாருன்னா இருப்பாங்களா சொல்லுங்க. அந்த கேம்புன்ட்டு போடுறாங்களா, அது மட்டும் தான் எங்களுக்கு. எங்களுக்கு எதுவுமே சலுகை, எந்த சலுகையும் கிடையாது. இங்கே ஓட்டு கேட்கறது மட்டும் தான் எங்களுக்கு.
சாப்பாடு எல்லாம் எப்படி இப்போ தண்ணி இது மாதிரி இருக்கும்போது எப்படி
தண்ணியில எதுவுமே கிடையாது. நாங்களாம் சமைச்சு தான் சாப்பிட்றதுக்கு கூட தண்ணி கிடையாது. ஒரே ஒரு முறை தான் இந்த வாரத்தில் வந்து ஒரே ஒரு முறை தான் வந்தது. ஹோட்டலில் சாப்பிட்றோம், குளிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. இந்த மாதிரி தண்ணியை வச்சு, குடி தண்ணியை வச்சுன்னு, இந்த தண்ணியை வச்சுன்னு ஏதாச்சும் செய்ய
ஸ்மெல்ல பாருங்க எப்படி இருக்குன்னு,
இதான் குடிக்கிறீங்களா?
முடியுமா? ஆமா, இதுதான் சமைக்கணும், இதுதான் குடிக்கணும், இதுதான் எல்லாத்துக்குமே.
வாசனை ஸ்மெல்லு பாருங்க.
ஃபுல்லாக சாக்கடை தண்ணி ஸ்மெல் வருது இங்கே ஃபுல்லுங்களா.
ஓ, இந்த தண்ணியில தான் சமைச்சு சாப்பிடுறீங்க.
சமைச்சு இதில் தான் நாங்கள் சாப்பிட்றோம், இதில் தான் குளிக்கிறோம், இதில் எல்லாமே செய்கிறோம். அத்தியாவசிய செலவு எல்லாமே இதில் தான் செய்கிறோம். ஒரு இறங்கி ஒரு கடைக்கு போனோன்னா கூட நாங்கள் அத்தியாவசிய செலவு எதனா வாங்கி சமைக்கணும்னா கூட நாங்கள் கீழே இறங்கி போகணும் அந்த சாக்கடை தண்ணியில். எம்எல்ஏன்ட்டு வந்தாங்க, ஓட்டு கேட்டாங்க, அவ்வளோதான். ஒரு முறை போன வருஷம் தண்ணியில் வந்தாங்க, அவ்வளோதான். தளபதி செய்கிறாரு கண்டி இவங்க வந்து யாருமே உள்ளே எதுவுமே எடுத்துன்னு வரல.
குழந்தைங்க கீழே விழுந்துச்சு தண்ணியில். இதை எடுக்காமல் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்து நல்லா கரெக்டாக இருக்கிறானுங்க. கேட்டால் எடுக்கிறேன் எடுக்கிறேன்றானுங்க, எவனும் வரல. இது வரையும் ஒரு வட்டச் செயலாளர் வரல, ஒரு எம்எல்ஏ வரல, எவனும் வந்து இதை எடுக்கல. ஆனால் ஃபோன் பண்ணால் வா லாரி அனுப்புகிறேன் இது அனுப்புகிறேன்னா இந்த துண்டு லாரி வந்து இவ்வளோ தண்ணி ஏற்றுறோமா ஒரு தெருவு தண்ணியை ஃபுல்லாகவே.
என்ன தண்ணி எங்கேருந்து வருது இந்த தண்ணி?
இது வந்து மெயின் பம்பிடேஷன் இங்கே இருக்குது. அந்தந்த பம்பிடேஷன்லேருந்து வந்து இங்கே வந்து ரொம்ப இதுலேருந்து மெயினாக வேசர்பாடி போகிற பம்பிடேஷன் பழுப்பு உடஞ்சிச்சுனாங்க. உடஞ்சி ரெடி பண்ணாங்க, திருப்பி உடஞ்சி தவிர்க்க முடியாது தான். இருந்தாலும் அங்கே வர தண்ணி இவங்க ஸ்டாப் பண்ணாங்கன்னா இங்கே தண்ணி ஏறாதுல்ல. 5 டிவிஷனில் வர தண்ணியை இங்கே ஸ்டாப் பண்ணாங்கன்னா அந்தந்த ஏரியாவில் அது அது ஏறட்டும், இங்கே ஏறுறது இங்கே ஏறட்டும். எங்களுக்கு மொத்த தண்ணி எத்தனை வந்து இங்கே விட்டா இங்கே இருக்கிற ஜனங்க நான் அப்பாவியா கேனியா?
கேட்டா டவுன்ல இருக்கிறீங்க அப்படின்றாங்க.
வருஷம் வருஷம் டவுனு. இது main area, main pump station. 5 டிவிஷனோட தண்ணி இங்கே இறக்கும் தானே இங்கே வருது. அதை தான் அங்கங்கே லாக் பண்ணி வச்சிங்கன்னா அவங்க இது பண்ணாங்கன்னா உங்களால் பண்ண முடியுமா?
இல்ல வருஷம் வருஷம் வருது இல்லையா? வருஷம் வருஷம் உங்க எம்எல்ஏ கிட்ட யார்கிட்ட சொல்லலையா?
வருஷம் வருஷம் எம்எல்ஏ எல்லாம் வந்துட்டு போவானுங்க. இதை வச்சு சம்பாதிக்கணும், அவங்களுக்கு சோறு போடணும், சம்பாதிக்கணும். சோறு வாங்க தான் இங்கே ஜனங்க இருக்கிற மாதிரி வந்து சாப்பாடு போட்டு இவனுங்க சம்பாதிக்கணும். இதை காட்டி இதுதான் இது அரசியல் பண்ணு. மற்றபடி இது ஒன்றும் தீர்வும் வராது, ஒன்றும் வராது. அவன் அவன் பணத்தை சம்பாரிச்சு பாக்கெட்டில் போட்டு கரெக்டாக இருப்பானுங்க.
குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. தண்ணி எடுக்கிறாங்க, திரும்பி வந்து ரொம்பிடுது. நடவடிக்கை எடுக்கல சார்.
இது வரையும் வந்து இப்போ இவ்வளவு தண்ணி இருக்கு இல்லையா? இப்போ வாழ்வாதாரம் பாதிக்கல, குடிக்க தண்ணி, சாப்பாடுல என்ன பண்றீங்க?
எல்லாம் நாங்கள் அப்படியே தான் சார் அந்த காவா தண்ணியில் வடிகட்டி குடிக்கிறோம்.
வருஷம் வருஷம் இவங்க கிளியர் பண்ணாலே போதும். இது வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, நாங்கள் கிட்டத்தட்ட நான் இங்கே வந்து 4 வருஷம் ஆகுது. 4 வருஷத்துல இதே பிரச்சனை தான் நாங்கள் பார்க்குறோம். தண்ணியே கிளியர் பண்ண மாட்டாங்க. எல்லா ஏரியாவில் கிளியர் ஆனாலும் இங்கே இப்படியே தான் இருக்குது.
30 வருஷமா நான் பிறந்து வந்து இப்படி தான் இருக்கு ஏரியா.
இது நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து காவால வீடு இருக்குது, டவுன் ஏரியா, அது தண்ணி நிற்க தான் செய்யும்னு இவங்க சொல்கிறாங்க.
யார் அப்படி சொல்றா உங்ககிட்ட?
ஏன் கவுன்சிலரே சொல்கிறாங்க, ஏயும் சொல்கிறாங்க, இது டவுன் ஏரியா, தண்ணி வரதான் செய்யும். இங்க நாங்கள் வந்து மழை தண்ணி வந்தால் ஓகே, நாங்கள் அக்செப்ட் பண்ணிப்போம், சரிங்களா?
ம்.
இது வந்து காவா தண்ணி, இது எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க?
சரி, தண்ணி வர்றது ஓகே, தாழ்வா இருக்க ரைட், அது வராம தடுக்கிறது அவங்களோட வேலையே.
அதான் அவங்க சொல்றாங்களே, காவால வீடு கட்டிட்டு இருக்காங்க, மக்களோட வாழ்வாதாரத்தை வந்து நான் இது பண்ண முடியாது.
சார் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு
நான் சொன்னேன், நீங்க ப்ராப்பரா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுங்க. அதுக்கு அவங்க வந்து யாரும் வந்து சொல்யூஷன் வந்து இங்க கொடுக்கவே இல்லை, வரவே இல்லை. வருவாங்க, அங்க வருவாங்க, இதெல்லாம் வந்து வாரி வாரி வச்சுட்டு அவங்க போயிட வேண்டியதுதான். அதுதான் இவங்க பண்றது. நேத்து எடுத்தாங்க, திரும்பி வந்து ஃபுல்லாயிடுச்சு தண்ணி. கேட்டா வந்து ப்ராப்ளமா இருக்கு, கிளியர் பண்றோம். சரி, நாங்களும் 5 டேஸ் நான் சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணேன், மெட்ரோ வாட்டருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட 5 டேஸாக நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ தண்ணியும் எங்களுக்கு இல்லை. மற்ற இதுலாம் எப்படி யூஸ் பண்ணுவாங்க? இங்கே எங்களுக்கு தண்ணி கம்மியாக இருக்குது. பக்கத்து தெருவில் நீங்கள் போனீங்கன்னா இடுப்பளவு இருக்குது தண்ணி. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
சிஎம் செல் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா நீங்க? இப்போ நீங்க ஒரு வாட்டி கம்ப்ளைண்ட் பண்றீங்களா சிஎம் செல்லுக்கு?
நான் சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. எனக்கு தான் அவங்க மெசேஜ் பண்ணுறாங்களே, 30 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு கிளியர் ஆகிடும் அப்படின்ட்டு.
இப்போ நீங்க ஒரு கால் பண்ணுங்க, நீங்க கேட்கலாம்ல 30 டேஸ்னா இப்போ நாங்க இருக்கும்போது ஒரு நாள் எங்களால் இருக்கும், எப்படி 30 நாள் வரை இருக்கும் கேட்கலாம்ல நீங்க?
சார், என்ன உண்மையாக சொல்கிறேன் கேளுங்களேன். நான் கால் பண்ணி கால் பண்ணி வேஸ்ட்டு தான் எனக்கு. அவங்க சொல்கிற இதுனா 1 hour, இன்னைக்கு நைட்டு கிளியர் ஆகிடும், நாளைக்கு கிளியர் ஆகிடும், அப்படிதான் அவங்க வந்து சொல்கிறாங்க. மற்றபடி அவங்க வந்து ஒரு பியூர் சொல்யூஷன் கொடுத்தல.
போதா தண்ணி ஏறுது பாருங்க.
இங்கே பாருங்க, தண்ணி வந்துட்டே இருக்கு.
இப்போ நீங்க உங்க இதில் சிஎம் செல்லுக்கு கால் பண்ணுங்களா, உங்க நம்பர்ல என்ன சொல்றாங்க பாப்போமே.
எம்எல்ஏக்கு 2 வாட்டி கால் பண்ணேன், அவர் காலை பிக் பண்ணவே இல்லை. கவுன்சிலருக்கும் கால் போட்டோம், அவங்களும் கால் எடுக்கல.
அன்பை சொல்லும் அழகான நகைகள் the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். chennai முழுவதும் 63க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.